ஏங்க,
ஆ
இந்த டைமாவது எங்கள் வீட்டுக்கு வரலாம்ல? ஒரு ரெண்டு நாள் மட்டும் வந்துருங்க.
என்ன தங்க பேசுகிற நீ? நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னு வச்சுக்கேன், உன் தம்பி முதல்ல மதிக்கிறேனா? முதல் கொடுத்தே பேச மாட்டேங்கிறான். நான் எப்படி வரேன் உங்கள் வீட்டுக்கு?
அவன் சின்ன பையன் தானே, அதுவும் இல்லாமல் எனக்கும் ஆசையாக இருக்குது, அப்பாவும் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ப்ளீஸுங்க வாங்க.
இங்கே பாரு, நான் உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது என்னமோ தெரில, உன் தம்பிக்கு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நீ வேணா கிளம்பு, கொண்டாந்து விட்டுறேன். ஆனால் அங்கே வந்து உள்ளவா வெளியே போய் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா?
ம்
போயிட்டுறேன்.
ம்.
என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க? மாப்பிள்ளை வரலையா?
எப்படி வருவார்? எங்க உன் பையன்? அவனை கூப்பிடுங்க.
டேய்.
ஏன்க்கா?
உனக்கு என்னடா பிரச்சனை? அந்த மனுஷன் வீட்டுக்கு வந்தால் பேசவும் மாட்டேங்கிற, மதிக்கவும் மாட்டேங்கிற.
இதோ பாரு, நீங்கள் லவ் பண்ணுற காலத்துலேருந்தே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ மட்டும் எதுக்கு பேசணும்னு நினைக்கிற?
இங்க பாரு, அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் நான் சந்தோஷமா தான் இருக்கேன். தேவையில்லாம வீம்புக்கு பண்ணிட்டு இருக்காத. நாளைக்கு உனக்கும் கல்யாணம் ஆகும் கோப்பி. போற இடத்துல உன்னை மதிக்கலைன்னா தான் அதோட வலி என்னங்கிறது உனக்கு புரியும்.
சும்மா மறுபடியும் மறுபடியும் அவர்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு அவர் சுத்தமாக பிடிக்கல. இதோட விட்டுருங்க.